அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறந்த சிறப்பான ஓர் சீரிய நாள். ஆசிரியர்களின் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக திருத்தணி அருகே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டாம் வருடம் சர்வ பள்ளியில் பிறந்த ஓர் சிறந்த ஆசிரிய மகான் பிறந்த நாள். இந்த நாள் அவருடைய பிறந்த நாளின் சிறப்பாக ஆசிரியர் தினமாக செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நேரம், அதாவது பாரத ரத்னா விருது பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் அறுபத்தேழு வரை துணை ஜனாதிபதியாக இருந்த அந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்களின் பிறந்த நாளை எல்லோரும் சிறப்புடன் கொண்டாடி வருகின் வந்த வந்திருந்தனர். அந்த இதை அவர் எனக்குக்காக கொண்டாட வேண்டாம், ஒவ்வொரு வருடமும் எனது பிறந்த நாளை கொண்டாடாமல் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களை போற்றி பாராட்டி சீராட்டி அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் நன்கு சீரிய அளவில் சிறப்புடன் பணியாற்றி வரும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக அவருடைய விருது கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த விருதை பெற்று வரும் சிறந்த ஆசிரியர்கள் அனைவரும் பாராட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது மாணவர்கள் அவர்கள் குழந்தைகள், அதாவது இரண்டே இரண்டு சிறப்பு வாய்ந்த இடம்தான் இந்த உலகத்தில் உள்ளது. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று வகுப்பறை. தாயின் கருவறையிலிருந்து வெளிவரும் குழந்தைகள் உயிர் பெற்று வந்தாலும் அந்த வகுப்பறையில்தான் அவர்கள் அறிவு பெற்று வளர்கிறார்கள். இந்த தேச உணர்வு, இந்த பற்றுணர்வு கொண்ட ஆசிரியர்கள் மாணவர்களின் நலனுக்காகவே தங்கள் அறிவை பூட் கூட்டி அறிவை பெருகேற்றி அவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். அதோடு விடாமல் நம்பிக்கை, வெற்றி, முயற்சி, சீரான ஆளுமை, பொது அறிவு இவைகளும் கொடுத்து அவர்கள் இந்த உலகில் மரியாதைக்குரிய ஓர் தலைமகனாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு அறிவும் பெற்று வர வேண்டும் என்று சுயநலமில்லாத அந்த ஆசிரியர் தங்களுடைய கல்வி திறனை தான் என்று அர்ப்பணித்து சொல்லி வருகின்ற இந்த நாளை போற்றி அனைவரும் பாராட்ட வேண்டும்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள் ஒவ்வொருவரும் தங்கள் விழிப்புணர்வாக வைத்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் தங்கள் மாணவர்களில் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். இன்றெல்லாம் அப்படி இல்லை. அரசியல் ரீதியாகவும் பல கீழ்மட்ட தரமானவர்களாலும் இன்று கல்வி சீரழிந்தாலும் அந்த ஆசிரியர்கள் அதையும் மெருகூட்டி மாணவர்களுக்கு கொடுத்து வருவது ஓர் சிறந்ததாகவே உள்ளது. ஆனாலும் அரசியல் ரீதியில் பார்க்க போகாமல் ஒவ்வொருவரும் சமுதாயம் தங்கள் வீடு தங்கள் நாடாக வர வேண்டும், அதற்காகவே பாடுபட்டு சிறப்பு அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் இந்த ஆசிரியர்கள் இவ்வளவு நாள் இவ்வளவு பெருமிதத்துடன் வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இதையும் அர்ப்பணித்து கொண்டுதான் தங்களுடைய மகிழ்ச்சியிலும் பங்கேற்று கொள்ளாமல் சிறந்த அளவில் மாணவர்கள் நலன் பெற்று வளமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் பாடுபட வேண்டும். ஆனாலும் இன்றெல்லாம் ஒவ்வொரு நாட்களும் பார்க்கிறோம், கீழ்மட்டமான ஒரு செயல்களை செய்து வருகிறார்கள். பாலியல் சம்பந்தமாகவும் ஆசிரியர்கள் ஈடுபட்டு அதிலும் மாட்டிக்கொள்கிறார்கள். அதையும் அவர்கள் எவ்வளவோ நாம் ஒரு மாணவர், நாம் ஒரு ஆசிரியர் என்ற ரீதியில் அவர்கள் பார்த்து தங்களுடைய குறிக்கோள்கள், தங்களுடைய அந்த மேம்பாடான அளவை ஏற்படுத்தி கொண்டு நல்லபடியாக இந்த நாளின் விழிப்புணர்வாக எடுத்து அதை மாணவர்களுக்கு பயன்படுத்தி ஓர் பெரிய ஆளாக இந்த நாட்டில் வலம் வர வேண்டும் என்றும் என்னுடைய கருத்தாக, மேலும் ஒவ்வொரு மாணவர்களும் நன்கு அறிவை பெற்று அந்த அறிவுக்காக அவர்கள் அதை பயன்படுத்தி சரியான வழியில் அடைந்து தங்களுடைய வளத்திலையும் மேலும் தங்களுடைய குடும்பத்தின் பங்கேற்றிற்காகவும் அனைவரின் பாராட்டிற்கும் பெற்று வர வேண்டும் பாராட்டிற்கும் பெற்று வர வேண்டும் என்பதை இந்த நாளில் எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் எனது இந்த ஆசிரியர் தின நிகழ்வை சொல்லி மகிழ்கிறேன். வணக்கம்.